தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நீலகிரியில் தொடரும் கனமழை காரணமாக பந்தலூர் பகுதியை சுற்றி 20 கிராமங்களை மழைநீர் சூழ்ந்து உள்ள நிலையில் இன்னும் பல்வேறு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உள்ளது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்கிட கேட்போம். சுரேஷ்குமார், வணக்கம். அங்கு பொதுமக்களுக்கு என்னென்ன எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. தொடர்ந்து மழை பெய்து வந்த நிலையில் நேற்று ஒரு நாள் சற்று மழை நின்ற நிலையில் பொதுமக்கள் நிம்மதி அடைந்தனர். ஆனால் நேற்று இரவு முதல் பந்தலூர், சேரங்கோடு, பாடந்துறை, குச்சிமுச்சி, தேவர் சோலை, தேவாலா போன்ற பகுதிகளில் கடுமையாக மழை பெய்து வருகிறது. இதனால் குறிப்பாக பந்தலூர் பகுதியில் உள்ள பொன்னானி ஆறு மற்றும் தொரப்பள்ளி ஆற்றில் உள்ள ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நீரானது தாழ்வான பகுதியில் உள்ள கிராமங்களில் சூழ்ந்துள்ளதால் மக்கள் வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக இருவயல், குன்னில் வயல், பாடந்துறை, செருமுள்ளி, கம்மாத்தி போன்ற கிராமங்களில் மட்டுமின்றி சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் வெளியில் வர முடியாமல் தவித்து வருகின்றனர். சில வீடுகளில் வெள்ள நீர் வீட்டுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். தொடர்ந்து மழை பெய்து வரும் சூழ்நிலையில் பாடந்துறை பகுதியில் சிறிய அளவிலான மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதால் சாலை போக்குவரத்தும் பாதிப்படைந்தது. இரவு முழுவதும் மழை பெய்து தற்போது வரை பெய்து வரும் சூழ்நிலையில் கூடலூர் அருகே பாடந்துறை பகுதியில் அதிகபட்சமாக 134 மில்லிமீட்டர் மழையும், செருமொழி பகுதியில் 133 மில்லிமீட்டர் மழையும், பந்தலூர் ஒட்டிய சேரங்கோடு பகுதியில் 128 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து கனமழை பெய்து வரும் சூழ்நிலையில் கூடலூர், பந்தலூர் பகுதிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்ட சூழ்நிலையில் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வனத்துறையினர் வருவாய்த்துறையினர் அறிவித்துள்ளனர். மேலும் குச்சிமூச்சி பகுதியில் சாலையை தண்ணீர் மூழ்கடித்தால் 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் துண்டிக்கப்பட்டுள்ளது. கயிறு கட்டி பொதுமக்கள் ஆற்றை கடந்து சாலையை கடந்து வரும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த பகுதியில் 30க்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் புகுந்துள்ளதால் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் தண்ணீர் வரத்தும் அதிகரிப்பதால் பொதுமக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். குடியிருப்புகளை சுற்றி வெள்ளம் சூழ்ந்துள்ள சூழ்நிலை குடியிருப்புகள் நுழைய முடிந்த யானைகள் அந்த தண்ணீரை விட்டு வர முடியாமல் தவித்ததும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.